சந்திரன் பன்னிரண்டு பாவகங்களில் நிற்கும் பலன்கள். வளர்ப்பிறைச் சந்திரன் அல்லது தேய்பிறைச் சந்திரன் இருவர் தரும் பலன்களும் வெவ்வேறாகும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே சந்திரன் தரும் பலன்களை வளர்ப்பிறை, தேய்பிறை அறித்து கூற வேண்டும். ஒன்றில் சந்திரன். ஜாதகர் அழகான தோற்றமும் குளிர்ச்சியான உடல்வாகும் நிலையற்ற மனமும் கொண்டவர். நீர் சூழ்ந்த இடங்களில் மகிழ்ச்சி உடையவர். ஜாதகருக்கு பயணம் செய்வது பிடிக்கும். அறுசுவை பிரியர். ஜாதகருக்கு மனசஞ்சலம் உண்டு. இரண்டில் சந்திரன். ஜாதகர் அழகு மிகுந்தவர். இனிமையாக பேசக்கூடிய நபர். ஜாதகர் பெரிய குடும்பத்தில் பிறந்திருப்பார். வளர்பிறை சந்திரன் எனில் சிறந்த வருமானம் மற்றும் வசதி வாய்ப்புகள் உண்டு. அடிப்படை கல்வி சிறந்து கிடைக்கும். குடும்ப உறுப்பினரிடம் பாசமுள்ளவர். மூன்றில் சந்திரன். ஜாதகர் சகோதரர்கள் மீது மிகுந்த பாசமுடையவர். சகோதர விருத்தி உண்டு. தனது முயற்சியின் மீது நம்பிக்கை உடையவர். சகோதர ஆதரவு உண்டு. சிறுதூர பிரயாணங்கள் ஜாதகருக்கு அதிகம் ஏற்படும். ஜாதகர் அடுத்தவர்களிடம் நன்றாக பழகக்கூடியவர். ஜாதகர் புறம் பேசுபவர். நான்கில் சந்திரன். ஜாதகருக்கு அரசாங்கம் மூலம் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கப்பெறும். ஜாதகர் விவசாயம் மற்றும் பொருளாதார வசதியுடையவர். நல்ல உறவினர்கள் உண்டு. வீடு, வாகனம் போன்ற சுகங்கள் கிடைக்கப் பெறுவார். ஜாதகருக்கு தாய்ப்பாசம் அதிகம். விவசாயம், கால்நடை வளர்ப்பு போன்ற துறைகளில் ஈடுபாடு உண்டு. ஐந்தில் சந்திரன். குழந்தைகளால் ஜாதகருக்கு மகிழ்ச்சி உண்டு. பெண் தெய்வங்களை வணங்குபவர். பூர்வீகச் சொத்து கிடைக்கப் பெறும். காதல் திருமணம் ஏற்பட வாய்ப்புண்டு. தேய்பிறை சந்திரன் எனில் மனக்கோளாறுகள் ஏற்படக்கூடும். ஆறில் சந்திரன். ஜாதகருக்கு அதிகமான எதிரி உண்டு. ஜாதகருக்கு ஜீரண சக்தி குறைவு, ஆரோக்கிய குறைவு, மனக்குழப்பம் போன்றவை ஏற்படும். தாயாரால் அனுகூலம் இல்லை. பயந்த சுபாவம் உள்ளவர். பெண்களால் ஜாதகருக்கு ஏமாற்றம் அல்லது பிரச்சனைகள் ஏற்படலாம். எதையும் எதிர்மறையாக யோசிக்கக்கூடிய நபர். ஏழில் சந்திரன். ஜாதகர் தன் மனைவியை நேசிப்பவர். ஜாதகர் கூட்டு வியாபாரம் செய்வார். திருமண உறவில் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஜானகர் சஞ்சலம் உடையவர். ஜாதகருக்கு அதிக பெண்கள் தொடர்பு ஏற்படும். பேராசையுடையவர். ஜாதகர் பொறாமை உடையவர். ஜாதகருக்கு காதல் திருமணம் ஏற்படலாம். எட்டில் சந்திரன். ஜாதகருக்கு நீரில் கண்டம் உண்டு. தேவையில்லாத அலைச்சல், கஷ்டங்கள் உண்டு. ஆரோக்கிய குறைவு, மனக்குழப்பம் போன்றவை ஏற்படும். தாயாரால் அனுகூலமில்லை. பயந்த சுபாவம் உள்ளவர். பெண்களால் ஜாதகருக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். ஜாதகருக்கு வாழ்க்கையில் சந்தோஷ குறைவு ஏற்படும். எதையும் எதிர்மறையாக யோசிக்கக்கூடிய நபர்.
ஒன்பதில் சந்திரன் ஜாதகர் தெய்வ பக்தி உள்ளவர். உயர்கல்வி கிடைக்கும். தந்தையார் மேல் மிகுந்த பாசமுடையவர். அதிர்ஷ்டம் நிரம்பியவர். நல்ல ஆரோக்கியம் உடையவர். தர்ம காரியம் செய்பவர். வளமான வாழ்க்கை உண்டு. பத்தில் சந்திரன் ஜாதகருக்கு தொழில் பற்று உண்டு. எடுத்த செயல்களை சிறப்பாக முடிக்கக்கூடியவர். ஜாதகரின் கல்வியில் மேன்மை உண்டு. சொத்து சுகங்கள் ஜாதகருக்கு கிடைக்கப்பெறும். ஜாதகர் மனசஞ்சலம் உடையவர். பதினொன்றில் சந்திரன் ஜாதகர் எளிதில் பொருளீட்டுவார். லாபம் ஒன்றையே ஜாதகர் நோக்கமாக வைத்திருப்பார். தாய்வழி ஆதாயம் உண்டு. மூத்த சகோதரம் மீது ஜாதகர் பிரியம் கொண்டவர். நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிட்டும். ஜாதகருக்கு எதிலும் எளிதில் வெற்றி கிடைக்கும். பன்னிரண்டில் சந்திரன் ஆரோக்கிய குறைவு, மனக்குழப்பம் போன்றவை ஏற்படும். தாயாரால் அனுகூலம் இல்லை. பயந்த சுபாவம் உள்ளவர். கண் சம்பந்தப்பட்ட நோய் ஜாதகருக்கு உண்டு. உறவினர்கள் மூலம் லாபம் இராது. ஜாதகரின் வெளிநாட்டு முயற்சி வெற்றியடையும். நீரில் கண்டம் உண்டு.